நூறு நாள் வேலை கனிமொழி எம்பி வெளியிட்ட முக்கிய தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும். ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நூறு நாள் வேலையிலே பல்வேறு விதமான சிரமங்களும் இருக்கிறது. அதாவது நூறு நாள் வேலைக்கென்று முழு சம்பளம் இதுவரைக்கும் வாங்கினவர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதற்கு வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா நூறு நாள் வேலை என்பது முழுக்க முழுக்க மத்திய அரசு சார்ந்த ஒரு வேலை. அதாவது கிராமங்களிலே கிராமப்புறங்களில் வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க வேண்டும், வறுமையை போக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக பணம் என்பது கொடுக்க வேண்டும். அந்த வேலையின் மூலமாக கிராமப்புறம் முன்னேற வேண்டும், கிராமப்புறத்தின் மூலமாக நகரங்கள் அதே போல இந்தியாவை வளர்ச்சி அடைய வேண்டும் என சொல்லி காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே மன்மோகன் சிங்கின் மூலமாக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த நூறு நாள் வேலை திட்டம். அப்படிப்பட்ட இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் நிதி என்பது குறைந்து கொண்டேதான் இருக்கிறது. அதாவது ஒரு நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் வருடத்திற்கு வருடம் நிதி என்பது மத்திய அரசு பாஜக அரசு குறைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு காலத்திலே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாயாக இருந்த நிதி என்பது தற்சமயம் எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் நூறு நாள் வேலை தொழிலாளர்களுக்கு வேலை என்பது குறையக்கூடிய விதமும் அதே போல வேலையில்லா நிலைமையும் உருவாக்கப்படும் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் கனிமொழி எம்பி, அதாவது தூத்துக்குடி தொகுதியுடைய எம்பியா இருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அதிரடியான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. நூறு நாள் வேலையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை மட்டும் பாஜக மத்தியில் இருக்கக்கூடிய டெல்லி மேலிடம் என்பது வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நூறு நாள் வேலை என்பது தமிழக மக்களுக்கு மிக மிக ஒரு முக்கியமான வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நூறு நாள் வேலை நாங்கெல்லாம், அதாவது திமுக என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் கண்டிப்பாக தமிழகத்திலே நூறு நாள் வேலை என்பது ஒன்று இருந்திருக்க வாய்ப்புகளே கிடையாது. நூறு நாள் வேலையை மத்திய அரசு முடக்குவதற்குத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி நிதியை குறைக்கிறாங்க, வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்குறாங்க. அதுவும் தமிழகத்திற்கு மட்டும் நிதி என்பது கொடுக்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதுவரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பக்கம் தமிழகத்திற்கு மட்டும் கொடுக்கக்கூடிய நிதி என்பது நிலுவைத் தொகை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதைத்தான் நமது தூத்துக்குடி தொகுதி எம்பியா இருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அதிரடியாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நாடாளுமன்றத்திலே நூறு நாள் வேலைக்கென்று நாங்கள் தொடர்ந்து குரல்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக மக்களுக்கு நூறு நாள் வேலைக்கான முழு சுதந்திரத்தையும் நாங்கள் பெற்றுத் தருவோம். கண்டிப்பாக நூறு நாள் வேலையிலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தமிழக மக்களுக்கு முழு நிதியும் வாங்கி கொடுப்பதற்கு நாங்கள் என்றுமே துணை நிற்போம். அதற்குத்தான் நாடாளுமன்றத்தில் நாங்கள் தொடர்ந்து குரல்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு கண்டிப்பாக இதற்குரிய செய்யாமல் நாங்கள் விடமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நமது அக்கா கனிமொழி அதிரடியாக கூறியிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இப்பெல்லாம் நூறு நாள் வேலை செய்து முடித்த காலத்திலே, அதாவது சம்பளம் என்பது மிக குறுகிய நாட்களிலே கொடுத்துறாங்க. ஆனால் ஒரு காலத்திலே கடந்த ஆண்டுகளிலே கடந்த நிதியாண்டிலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வேலை செஞ்சீங்க அப்படின்னா ஆறு மாதங்கள் ஏழு மாதங்களுக்கு அப்புறம் தான் சம்பளம் என்பது வந்தது. அதிலேயுமே இன்னும் இரண்டு வாரம் மூன்று வாரம் சம்பளம் என்பது வாங்காமல் இருக்கக்கூடிய பொதுமக்களும் தமிழகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.